வணக்கம். இன்றைக்கி ஆட்டு இறைச்சியில் உள்ள உடல் உறுப்பு பொருளை எடுத்து தாங்க இன்றைக்கி வந்து நம்ம குக் பண்ண போகிறோம். என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா கிட்னி, ஈரல் ப்ளஸ் மாங்காய். மாங்காய் வேணும்னா நீங்கள் சேர்த்துக்குங்க, வேண்டாம்னா விட்ருங்க. அதுக்கு தேவையான நாலு பல்லு பூண்டு, ஒன்றரை பல்லு இஞ்சிங்க, மீடியமான பல்லு பூண்டுங்க. நல்லா உரித்து வெங்காயம் போட்டு அரைச்சி ரெடி பண்ணி வச்சிடணுங்க. மிக்சியில் கொஞ்சம் வெங்காயமும் போட்டு ஒரு வெங்காயம் போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த கிட்னி, ஈரல், மாங்காய் இதெல்லாம் கொழுப்பு இது எல்லாத்தையும் நல்லா சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிடணுங்க. பார்த்திங்கன்னா தெரியும். இவை எல்லாமே சேர்த்து எவ்வளோ எத்தனை கிலோ கேஜின்னு கேட்டிங்கன்னா ஒன் கேஜிங்க. கிட்னி மாங்காய் பார்த்திங்கனாவே கிட்னி இதே பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் கிலோ வந்துடுங்க.
ஈரல்,
கொழுப்பு ஒரு கால் கிலோங்க. கொழுப்பெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். தேவையில்லாத கொழுப்பெல்லாம் எடுத்து அதெல்லாம் எடுத்துடணுங்க. இல்லைன்னா அது போய் வயிற்றுக்குள்ளே போய் உட்காந்துரும். இதில் பார்த்திங்கன்னா கிட்னி தான் நம்ம வந்து அதிகமாக வாங்கியிருக்கோம். இதை ஃபுல்லாமே நம்ம காக்காவுக்கு கொடுத்துருவோங்க. ரெடியாக ஒருத்தவங்க காத்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு கொடுத்தாச்சு. அவங்க வந்து சந்தோஷமாக சாப்பிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மசாலா ஐட்டங்கள் எல்லாமே எடுத்து வச்சாச்சு. எப்போவுமே மட்டன் கறியில் உள்ள ஸ்பேர் பார்ட்ஸ் வாங்கும் போது இது மாதிரி நல்லா பார்த்து காலையில் போய் வாங்கிக்கிங்க. நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருங்க. கொழுப்பு, கிட்னி, ஈரல் இது போட்டு நம்ம செய்ய போகிறோம். மாங்காய் வேணும்னா வாங்கிக்கிங்க, இல்லைன்னா வேண்டாங்க. ஆட்டுக்கறியில் உள்ள உள்ளுறுப்பு. இப்போ நம்ம வந்து பாத்திரத்தை பற்ற வச்சிட்டோங்க. எல்லாமே க்ளீன் பண்ணி கொழுப்புலாம் சு தனித்தனியாக பிரித்து வச்சிடணுங்க. நல்லா கழுவி. அதில் ரெண்டு விதமான கொழுப்பு இருக்கும். சாஃப்ட் கொழுப்பு இருக்கும், கிட்னியில் உள்ள ஒரு கொழுப்பு இருக்கும். அது அது தனியாக, இந்த சாஃப்ட் கொழுப்பு தனியாக எல்லாமே. அதன் பிறகு பார்த்திங்கன்னா அடுப்பை நம்ம பற்ற வச்சாச்சு. பற்ற வச்சு இப்போ நம்ம அதை வந்து நல்லா கொஞ்சம் ஆயில் ஊற்றி அந்த கொழுப்பை ஃபுல்லாமே நல்லா எண்ணெயிலே வதக்கணுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லா சுவையாக டேஸ்ட்டாக இருக்கும். எப்போவுமே இந்த மெத்தடில் செய்யுங்க. கொழுப்பு எல்லாமே சேர்த்து இது பண்ணும்போது எல்லாமே சேர்த்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒன் கேஜ் பக்கத்தில் வந்துருச்சுங்க.
ஈரல்
கிட்னி எல்லாமே சேர்த்து கொழுப்பு எல்லாமே, கொழுப்பே பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தம்பது கிராம் கால் கிலோ கொழுப்பு இருக்கும். இப்போ நம்ம கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றணும். ஏன்னா எண்ணெய் அதிகமாக ஊற்றணும் அவசியம் இல்லை. இப்போ அந்த ஃபஸ்ட்டு இந்த கிட்னி கொழுப்பை ஃபுல்லாக நம்ம கொழுப்பு அதில் பாத்திரத்தில் போட்டு நல்லா கிண்டுறோங்க. ஏன்னா அது வந்து ரொம்ப இது ஜவ்வு மாதிரி இருக்கும். ஏன்னா அதை போட்டுட்டிங்கனாவே எண்ணெயில் நல்லா வதங்கிடுங்க. போட்டு ஒரு நாலு நிமிஷம் மூணு நிமிஷம் நல்லா வதக்கணுங்க. வதக்கும் போது அப்படியே எண்ணெய் பிரியும் பாருங்கள், அதில் இருந்தாங்க பாருங்கள். ஏன்னா இந்த கொழுப்பு நம்ம சாப்பிடும் போது வயிற்றுல போய் உட்காந்துடக்கூடாது. ஸோ உடம்புக்கு சீக்கிரம் ஜீர்ணிக்கணுங்க. அதனால் ஃபஸ்ட்டு அதை வந்து ஆயிலாக நம்ம பிரிச்சிடலாம். நல்லா நல்லா வெந்துருங்க.
பண்ணிட்டீங்கன்னா அதை
ஒரு நாலு நிமிஷம் மூணு நிமிஷம் ரெண்டு கிண்டு கிண்டிங்கன்னா எண்ணெயில். அதன் பிறகு பார்த்திங்கன்னா மற்றொரு கொழுப்பு இருக்குங்க. பார்த்திங்கன்னா தெரியும், பக்கத்தில் எடுத்து வச்சுருக்கேன் இந்த சாஃப்டான கொழுப்பு. இப்போ அந்த கொழுப்பையும் நம்ம போட்டுட்டோம். இது பார்த்திங்கன்னா ஆட்டு கொழுப்பு.
ஆட்டுங்க.
ஆட்டுக்கறி கடையில் நம்ம கேட்டோடனே அதிகமாக கொடுத்துட்டாங்க. இப்போ நம்ம அந்த கொழுப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா எண்ணெயில் அப்படியே வதக்குறோங்க. ஒரு நாலு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கணுங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும் இந்த வீடியோவில் சூப்பராக அப்படியே ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க. நல்லா வதக்க வதக்க பாருங்கள், அப்படியே பிரிஞ்சு வருது பாருங்கள். அது மாதிரி நல்லா ஒரு நாலு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடணுங்க. அது ஃபுல்லாக ஆயிலாக மாறும். கொழுப்பு ஃபுல்லாக அப்படியே சாஃப்டாகி நல்லா வெந்து அதன் பிறகு பார்த்திங்கன்னா நம்ம அதுக்கு வேண்டி எப்போவுமே மசாலா ஐட்டம் வச்சுருக்கோம். இதில் கிட்னி தாங்க அதிகமாக வாங்கியிருக்கோம். ஏன்னா இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கிட்னி ஈரல் இது ரெண்டும் வாங்கிக்கிங்க. மாங்காய் வேண்டாங்க, வேணும்னா வாங்கிக்கிங்க. அது ஒரு மாதிரி ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். பட் பிடிச்சிருந்தால் நீங்கள் வாங்கிக்கலாம். இது ரெண்டுமே நல்லா சூப்பராக சுவையாக இருக்கும். நான் எங்கள் வீட்டில் தாங்க நாங்கள் வாங்கி செஞ்சு சாப்பிடுவோம், நல்லாயிருக்கும். இது அடிக்கடி சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. எப்போயாவது ஒரு ட்ரிப் ஆசைப்படும் போது நம்ம இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாங்க. நல்லா வதக்கி இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். கொதிக்கு நல்லா அடுப்பு ஸ்பீடாக வச்சுட்டிங்கன்னா அப்படியே பாருங்கள் எவ்வளோ எண்ணெய் வந்துருச்சு பாருங்கள்.
இப்போ
நல்லா கொதிச்சு நல்லா வெந்துருச்சு பாருங்கள். கொழுப்பு எல்லா விதமான கொழுப்பும் பிரிஞ்சு அங்கே பாருங்கள் எவ்வளோ ஆயில் வந்துருச்சு பாருங்கள். இப்போ எப்போவுமே இது மாதிரி செய்யுங்க. கொழுப்பு கிட்னிலாம் வாங்கி கிரேவி மாதிரி செய்யும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம அந்த ஈரல் கிட்னி எல்லாத்தையும் நம்ம எடுத்து போட்டுருவோங்க. இது ஆட்டுக்கறி ஈரல் கிட்னிங்க, நல்லா உடம்புக்கு சத்தானதுங்க. கறி சாப்பிட்றதோட இது மாதிரி சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இது ஒரு யூனிக்கான டேஸ்ட்டு கொடுக்கும். இது இந்த மெத்தடில் நீங்கள் செய்யுங்க, நல்லா சுவையாக இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், கிட்னி ஈரல் எல்லாத்தையும் அதில் பாத்திரத்தில் போட்டு அந்த கொழுப்பு எண்ணெயோடு நல்லா கிண்டுறோங்க. பார்த்திங்கனாவே தெரியும் இந்த வீடியோவில் பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. நல்லா சுத்தப்படுத்தி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிட்டோம். அப்படியே நல்லா அப்படியே அந்த எண்ணெயோடு சேர்த்து வதக்குறோம் பாருங்கள். அப்படியே ஒரு நாலு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்குங்க. வதங்க வதங்க அப்படியே அது மாதிரி ஒரு ஃப்ளேவர் வரும். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கணுங்க. கொஞ்சம் வதங்கி வந்த உடனே மஞ்சத்தூள் வந்து ஒரு ரெண்டு சிட்டிகைங்க, கூட தேவைக்கேற்ப உப்புங்க. வீடியோ வந்து நானே குக் பண்ணிக்கிட்டு வீடியோ எடுத்தேங்க. அதனால் ஸ்பூனை வந்து போடக்கூடிய அளவை வந்து என்னால் காட்ட முடியலங்க. அதனால தாங்க நான் செய்யக்கூடிய அளவை வந்து வாயின் வார்த்தையாக சொல்கிறேங்க, புரிஞ்சுக்குங்க. அரைச்சி வச்ச நாலு பல்லு இஞ்சி பூண்டு அதில் ஒரு எண்பது பர்சன்ட் அந்த இதோட போட்டு அதையும் வதக்கிடணுங்க. மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் நேரத்தில் கிண்டி மஞ்சத்தூள் சேர்ந்தோடனே இந்த இஞ்சி பூண்டையும் நல்லா சேர்த்து நல்லா வதக்கி நல்லா அந்த ஆயிலோட பாருங்கள் அப்படியே கொதிச்சு வருது பாருங்கள். அதன் பிறகு வந்து மிளகாத்தூள் இந்த ஸ்பூன்லங்க, இது பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் மிளகா பாருங்க, தனி மிளகாத்தூளுங்க.
இந்த
அதையும் நல்லா வதக்கிடணுங்க. அதனால தான் உங்களுக்கு ஸ்பூனோட அளவு காம வதக்கி நல்லா அப்படியே கொதிச்சு அப்படியே பாருங்கள்.
நல்லா
நம்ம அப்படியே எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு அந்த எண்ணெயிலே வேகுது. தண்ணி ஊற்றணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தேவையில்லைங்க.
இருக்கு பாருங்க.
இருந்தாலும் நான் என்ன பண்ணேன்னா நல்லா வதக்கி நல்லா அந்த ஆயிலே வெந்துருச்சுங்க. இருந்தாலும் கொஞ்சோண்டு தண்ணி பாட்டிலில் பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப இல்லை, கால் டம்ளர் தண்ணி தாங்க நான் ஊற்றினேன்.
இந்த ஊற்றுனேன் ஒரு
இருந்தாலும் ஊற்றிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இதே பார்த்திங்கன்னா இதிலே நல்லா வெந்துடும். இருந்தாலும் நம்ம ஒரு சந்தேகத்துக்கு ஒரு கால் டம்ளர் ஊற்றிட்டோம். ஏன்னா ஆயிலாக இருக்குது, பட் இருந்தாலும் டேஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்காண்டி இது பார்த்திங்கன்னா தெரியும் ஒரு கால் டம்ளர் தண்ணி வந்து நம்ம ஊற்றிட்டோம். இது செவன் அப் பாட்டில் அரை லிட்டர் உங்களுக்கு அளவு தெரியுதுக்காண்டி நான் வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஊற்றி நல்லா கிண்டி நல்லா கொதிக்க விட்டு இப்போ நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வச்சுருக்கணுங்க. அப்படியே வதங்கி வரும்போது இப்போ நம்ம குக்கரை மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் விடலாங்க, அதுக்கு மேலே விடாதீங்க. மினிமம் வந்து ரெண்டு விசிலே போதுங்க. ஏன்னா இது வந்து சீக்கிரம் வெந்துடும். கிட்னி ஈரல் தாங்க. இந்த மாங்காய் வந்து வேண்டாங்க, உங்களுக்கு வேணுன்னா வாங்கி சாப்பிடுங்க, வேண்டான்னா விருப்பப்படுறவங்க உங்கள் விருப்பம். ஒரு ரெண்டு விசில் நல்லா குக்கரில் நல்லா ப்ரெஷர் விட்ருங்க. பார்த்திங்கன்னா தெரியுது, குக்கர் விசில் ஸ்டார்ட் ஆகி ப்ரெஷர் வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா இதோட சுவை பார்த்திங்கன்னா ஒரு யூனிக்காக இருக்கும். கிட்னி ஈரல் கொழுப்பு, ஸோ நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. இது உடம்புக்கு ஆரோக்கியமானது. மாங்காய் வந்து ஒரு சுவையை கொடுக்கும், பட்டு நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், அது உங்கள் விருப்பம். இது ரெண்டும் நல்ல செம டேஸ்ட் இருக்குங்க. உடம்புக்கு நல்ல ஒரு ஹெல்த்தான ஒரு ஆரோக்கியமான
ஆட்டுக்கறியில் உள்ள உள்ளுறுப்புங்க.
இப்போ நம்ம ரெண்டு விசில் வந்து விட்டாச்சுங்க. ஃபஸ்ட்டு ஒரு விசில் போயிடுச்சு பாருங்கள். அப்படியே வாசம் பார்த்திங்கன்னா கம கம கமன்னு வருது பாருங்க. ரெண்டாவது விசிலில், ஃபஸ்ட்டு விசிலில் வரல, ரெண்டாவது விசிலில் வந்துருச்சு. இப்போ விசில் குக்கரை திறந்துட்டோங்க.
நம்ம முடிஞ்சு
பாருங்கள், பார்க்கவே நல்லா வெந்து கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். அப்படியே அந்த ஆயிலில் நம்ம தண்ணி ரொம்ப கம்மியாக தாங்க ஊற்றி தெரியும்.
பார்த்தீங்கன்னா தெரியும்.
எடுத்து நீங்கள் வெந்துருச்சா இல்லையான்னு லைட்டாக சாப்பிட்டு பார்க்கலாங்க. நல்லா சாப்பிட்டு பார்த்து அப்படியே சாப்பிட்டு பார்த்தீங்கன்னாவே தெரியும். இல்லைன்னா அப்படி கை வச்சு அழுத்தி பார்த்தீங்கன்னாவே தெரியும். இப்போ நம்ம வந்து ஒரு இரநூறு கிராம் வெங்காயங்க, ஒரு நூற்றம்பது கிராம் தக்காளிங்க. இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா அடுத்து நம்ம தாளித்து இந்த வேக வச்சதை நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிட்டோங்க. அதேமாதிரி மட்டன் மசாலாங்க பன்னெண்டு ரூபா பாக்கெட்டுங்க. இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சிட்டோம். பற்ற வச்சுட்டு இந்த வேக வச்ச கிட்னி மாங்காய் ஈரல் ஆட்டுக்கறி இதை தனியாக நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சிட்டோங்க. இப்போ அதுக்கு வேண்டிய எல்லா விதமான பொருளை எடுத்து வச்சிட்டோம். இது பார்த்திங்கன்னா மிளகு சீரகம் எப்போவுமே அரைச்சி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து இது ஈஸியான மெத்தடு. நம்ம ஏற்கனவே போட்டிருந்த இஞ்சி பூண்டில் கொஞ்சோண்டு வச்சுருந்தோம். காஞ்ச மிளகா ஒரு அஞ்சு காஞ்ச மிளகாங்க உங்களுக்கு நல்லா சுவை கொடுக்கும். தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, கரம் மசாலா, மட்டன் மசாலா, எல்லா விதமான இன்க்ரீடியன்ஸும் நம்ம வந்து எடுத்து வச்சிட்டோம். மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, மசால் பொடி, ம குழம்பு மசால் பொடிங்க ஆச்சியில் இருக்கும். இப்போ நம்ம வந்து எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி ரெடி பண்ணி வச்சிட்டோம். இப்போ நம்ம வந்து அடுப்பை பற்ற வைக்கிறோங்க. உண்மையிலே ரொம்ப கஷ்டமாக போச்சுங்க. ஒரு ஆளாக வீடியோ எடுத்து செய்கிறது ரொம்ப கஷ்டங்க. நான் கூட நினைப்பேன் குக்கிங் வீடியோ போடுறவங்கலாம் ரொம்ப ஈஸியாக பண்ணுவாங்க யூடியூப்னு சொல்கிறது. ஆனால் ரொம்ப கஷ்டமான ஒரு செயலுங்க. ரொம்ப பொறுமை வேணுங்க கிச்சனில் இது மாதிரி குக்கிங் வீடியோ பண்ணுறதுக்கு. இப்போ நம்ம வந்து பாத்திரத்தை வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றினா போதுங்க. ஊற்றிட்டு அஞ்சு காஞ்ச மிளகாவை அதில் போட்டு தாளிச்சிட்றோங்க. வர மிளகாவை நல்லா அப்படியே சும்மா லைட்டாக அப்படியே ஃப்ரை பண்ணால் போதும். அதன் பிறகு கருவேப்பிலையை நம்ம கூட சேர்த்துக்கணுங்க. ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை அதையும் நல்லா அப்படியே லைட்டாக அப்படியே ஃப்ரை பண்ணோடனே அடுத்து நம்ம வெட்டி வச்ச ஒரு இரநூறு கிராம் வெங்காயங்க. வெங்காயத்தையும் நல்லா வதக்கிடணுங்க. அப்படியே பொன்னிறமாக வதங்கி வரும். அதன் பிறகு பார்த்திங்கன்னா பொன்னிறமாக வதங்கி வந்தோடனே நூற்றம்பது கிராம் தக்காளிங்க, அதையும் வந்து நம்ம சேர்த்துக்கிறோங்க.
நம்ம.
சேர்த்து நல்லா உங்களுக்கு அதையும் நல்லா எண்ணெயிலே வதக்கணுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா அப்படியே மசிஞ்சு நல்லா வெந்து வரணுங்க. ஒரு நாலு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்குங்க. வதக்குனிங்கன்னா நல்லா மசிஞ்சிருங்க. அதன் பிறகு பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதில் நல்லா வதங்கி வந்த பிறகு நம்ம வந்து ஆட் பண்ணுறோங்க உப்பு.
அடுத்து மஞ்சத்தூள் வந்து
ஏன்னா நல்லா வதங்கணும். கொஞ்சம் மஞ்சத்தூளும் இதில் வந்து நம்ம சேர்த்துக்கிறது நல்லது. ஃபஸ்ட்டு உப்பு நம்ம ஆட் பண்ணிடணும். ஏற்கனவே மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சாச்சு. மஞ்சத்தூள் வந்து கொஞ்சோண்டு லைட்டாக ஒரு பிஞ்சு சேர்த்துக்கிட்டோம் கலருக்கு. ஏன்னா கவுச்சி ஸ்மெல் வந்து எடுக்கணுங்க. அதுலேயும் போட்டு நம்ம வேக வச்சுருக்கோம். பட் இதுலேயும் ஒரு பிஞ்சு வந்து சேர்த்துக்கிறோங்க. நல்லா வதங்கி வருது பாருங்கள். பார்க்குறதுக்கே நல்லா கலர்ஃபுல்லாக ரொம்ப அழகாக இருக்குது. இது மாதிரி தாங்க செய்யணும். கிட்னி மாங்காய் ஈரல். மாங்காய் வேணும்னா சேர்த்துக்குங்க, இல்லைன்னா கிட்னி ஈரல் கொழுப்பு. ஸோ ரொம்ப சுவையை கொடுக்குங்க. இப்போ நம்ம செஞ்ச அளவு ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு ஒன் கேஜி எல்லாம் சேர்த்து கொழுப்பே கிட்டத்தட்ட ஒரு இரநூறு இரநூத்தம்பது கிராம் வந்துருங்க. நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். வதங்கி வந்தோடனே அப்படியே கொத்தமல்லி ஒரு கொஞ்சோண்டு ஒரு ரெண்டு இது கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கணுங்க. வதங்கி அப்படியே நல்லா ஒரு ஃப்ளேவர் வரும் பாருங்கள். அப்படியே பார்க்குறதுக்கே ரொம்ப கலர்ஃபுல்லாக ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். எப்போவுமே நல்லா வதங்க விடுங்க. தக்காளி வெங்காயம் இதெல்லாம் நல்லா வதங்கி எண்ணெயில் வதங்கினாதாங்க நல்லா ஜாம் ஆகி ஒரு சுவையை கொடுக்குங்க. நிறைய பேர் அதிக பேர் பார்த்திங்கன்னா சரியாக எண்ணெயில் வதங்க விட்றது இல்லைங்க. அதனால் பார்த்திங்கன்னா ரொம்ப சுவை கொடுக்காம போயிருங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த ஸ்பூனில் தாங்க கரம் மசாலா மிளகாத்தூள் எல்லாமே போட்டிருக்கேன். ஏன்னா நானே கேமராவை பிடிச்சி வீடியோ எடுக்கிறதுனால எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுங்க. அதனால் உங்களுக்கு இந்த ஸ்பூனோட அளவு காமிச்சிட்டேங்க, பார்த்துக்குங்க. இதில் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து கரம் மசாலா போட்டிருக்கேங்க. ஆச்சி கிடையாதுங்க, சக்திங்க. அதுக்கப்புறம் ஒன்றரை ஸ்பூன் வந்து மிளகாத்தூளும் சேர்த்துருக்கேங்க, தனி மிளகாத்தூளுங்க.
இந்த
ஏன்னா வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக தெரியணும்னு சொல்லி தான் நான் இதை வந்து சொல்லியிருக்கேங்க. இப்போ நம்ம நல்லா அந்த கரம் மசாலா ப்ளஸ் தனி மிளகாத்தூள் எல்லாம் சேர்த்து அப்படியே எண்ணெயிலே வதக்கணுங்க.
அந்த
நான் சொன்ன அளவு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது ரெண்டு ஸ்பூன், அது ஒன்றரை ஸ்பூன். ரெண்டு ஸ்பூன் சொல்கிறது கரம் மசாலா, ஒன்றரை ஸ்பூன் சொல்கிறது தனி மிளகாத்தூள். ஏற்கனவே நம்ம அதுலேயும் வந்து வேக வச்சதுலேயும் நம்ம அது மாதிரி செஞ்சுருக்கோங்க மிளகாத்தூள் சேர்த்து. அதனால் இதையும் நம்ம வந்து நல்லா கிண்டி நல்லா வதங்கணுங்க. இப்போ அந்த மட்டன் மசாலா பன்னெண்டு ரூபா பாக்கெட்டு, இது வந்து ஆச்சிங்க. ஸோ நான் என்ன பிராண்டு யூஸ் பண்ணுறேனோ அதே பிராண்டு யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா ஒவ்வொரு பிராண்டுக்கு ஒவ்வொரு டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ இதையும் ஒரு பாக்கெட் வந்து நம்ம அதில் அந்த தக்காளி வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கணுங்க. அந்த பவுடரெல்லாம் கொட்டி இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே நல்லா வதங்கும் பாருங்கள். அப்படியே வதங்கி அப்படியே எண்ணெயிலே வேக விடணுங்க. இப்படி செஞ்சாதாங்க நல்ல ஒரு சுவை தருங்க. எப்போவுமே மசாலாலாம் நல்லா தக்காளி வெங்காயத்தோடு சேர்ந்து அப்படியே ஆயில் பிரிஞ்சு வரணுங்க. அப்போ தாங்க நல்லா சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. சமையல்னு சொல்கிறதே ஒரு சுவைக்கு சாப்பிட்றது மட்டும் கிடையாது, உடல் ஆரோக்கியத்துக்காண்டி சாப்பிட்றதுங்க. கண்டிப்பாக இதை நம்ம இது மாதிரி நல்லா வதக்கிடுறோங்க. பாருங்கள், அப்படியே சிம்மில் வச்சு பொறுமையாக செய்யணுங்க. சமையல் பண்ணும்போது அவசரப்படக்கூடாது. நல்லா அப்படியே எண்ணெயிலே வதங்குது பாருங்கள். இப்போ நம்ம ஒரு தனி இது வந்து மசால் பொடிங்க, ஆச்சி மசால் பொடிங்க. குழம்பு அவுட்டனுக்காண்டி நம்ம வந்து சேர்த்துருக்கோம் ஒரு ஒன்றரை ஸ்பூனு.
இதையும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டால் கொஞ்சம் குழம்பு வந்து கொஞ்சம் அவுட்டன் கொடுக்கும், கிரேவி வந்து அவுட்டன் வரும். இப்போ நம்ம அந்த அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டையும் நம்ம சேர்த்து அந்த தண்ணி வச்சுருக்கோம், அதையும் நம்ம சேர்த்து இதோட ஆட் பண்ணிட்டோங்க. ஆட் பண்ணி அப்படியே சிம்மில் வச்சு அப்படியே வதக்கிக்கிட்டே இருக்கணுங்க. மிச்சம் இதை ஃபுல்லாமே நம்ம குக்கு அந்த தண்ணி ஃபுல்லாக நம்ம கழுவி நம்ம எடுத்து வச்சுருக்கோங்க. ஏன்னா அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் இது இருக்கும், மிக்சியில் ஜாரில் வச்சுருக்கோம். இப்போ நம்ம நல்லா அப்படியே வதக்கி நல்லா அப்படியே வேகணுங்க. அப்படியே வெந்து வரும்போது ஒரு பார்த்திங்கன்னா ஒரு நாலு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் பொறுமையாக செய்யணுங்க.
தெரியும்.
சமையல் பண்ணும்போது அப்படியே பாருங்கள், அப்படியே காஞ்ச மிளகா இஞ்ச மிளகா நம்ம போட்ட எல்லா விதமான இன்க்ரீடியன்ஸும் அப்படியே பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ மிளகுத்தூள், மிளகு சீரகங்க ரெண்டு நம்ம வந்து ஆட் பண்ணி வச்சுருக்கோம். இது பார்த்திங்கன்னா ஒரு மூணு ஸ்பூனுங்க, மூணு ஸ்பூன் இதில் வந்து நம்ம சேர்த்துருக்கோங்க.
மொத்தமே
நான் அந்த ஸ்பூனில் அளந்து தாங்க வச்சுருந்தேன். நல்லா மிக்சியில் அரைச்சி பவுட்ரு பண்ணி வச்சுருந்தாங்க வீட்டில். அதையும் நம்ம சேர்த்து அப்படியே நல்லா வதக்கணுங்க. அப்படியே வதங்க வதங்க அங்கே பாருங்க, அப்படியே ட்ரை ஆகுது பாருங்கள். அப்படியே ட்ரை ஆகி மசாலா கிசாலா, ஏன்னா இப்போ நம்ம மசாலாலாம் சேர்த்துட்டோம் அப்படின்னு சொல்லும்போது அந்த எண்ணெய் ஃபுல்லாக இதோட சேர்ந்து அப்படியே ட்ரை ஆகும். சிம்மில் வச்சு தாங்க செய்யணும், ஏன்னா பாத்திரம் வந்து அடி பிடிச்சிடக்கூடாது. இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா கொஞ்சம் தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கிறோங்க. ஏன்னா தண்ணி ஆட் பண்ணாதான் அது நல்லா இதாகும். க அந்த குக்கரில் தண்ணி, ஏன்னா அந்த மசாலா வந்து அடி பிடிக்காமல் இருக்கணும். தண்ணி அப்படியே நம்ம அந்த மிக்சியில் உள்ள கழுவி வச்ச தண்ணியையும் நம்ம சேர்த்து ஆட் பண்ணி சிம்மில் வச்சு அப்படியே கிண்டுறோங்க. ஏன்னா நல்லா வதங்கி இதாகணுங்க. ஏன்னா மசாலா இது பண்ணுறதுனால சட்டி அடி பிடிக்கும். எல்லா விதமான மசாலாவும் நம்ம சேர்த்தாச்சு, எல்லா விதமான இன்க்ரீடியன்ஸும் சேர்த்தனால சட்டி இது பா குக்கர் வந்து அடி பிடிச்சிடக்கூடாது. இப்போ நம்ம அதையும் சிம்மில் வச்சு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த இதை வச்சு அப்படியே நல்லா அப்படியே வதங்க விட்றோங்க. வதங்கி அப்படியே பார்த்திங்கன்னா பிரிஞ்சு அப்படியே ஒரு பேஸ்ட் மாதிரி வந்துருச்சு பாருங்கள். அப்படி மாதிரி தாங்க இருக்கணும். நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி அப்படியே அப்படியே எல்லாம் சேர்ந்து அப்படியே நல்லா பார்க்கவே சூப்பராக இருக்குது பாருங்கள். அதனால் வந்து இந்த மெத்தடில் செய்யுங்க. இது எப்போவுமே நல்ல ஒரு சுவையையும் நல்ல ஒரு டேஸ்ட்டையும் கொடுக்கும். இப்போ நல்லா வதங்கி அப்படியே பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போ நம்ம வேக வச்சு
இப்போ வேக வச்ச ஆட்டுக்கறியோட உள்ளுறுப்புகளை அதில் சேர்க்கணுங்க.
ஒரு நாலு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் வதங்கி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்த பிறகு தாங்க நம்ம சேர்க்கணும். உடனே சேர்த்துடக்கூடாது. இந்த வீடியோவில் அதுக்கு தான் உங்களுக்கு வந்து கொஞ்சம் லாங்காக காமிச்சிருக்கேன் தெரியணும்னு சொல்லி. ஒவ்வொரு முறைக்கும் அதோட இதை நீங்கள் பார்க்கும் போதே தெரியும். இப்போ சேர்ந்து நல்லா சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். அப்படியே பார்க்கவே ரொம்ப அழகாக கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம அந்த ஆட்டுக்கறி வேக வச்ச கொழுப்பு இழுப்பு எல்லாத்தையும் அதில் சேர்த்துட்றோங்க. சேர்த்து நல்லா வதக்கி நல்லா கிண்டணுங்க. பாருங்கள், பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லாக ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். அப்படியே அந்த கிட்னி, ஈரல், கொழுப்பு, ஏன்னா கொழுப்புலேயே வெந்திருக்குங்க. கிட்டத்தட்ட கால் கிலோ கொழுப்புங்க. தண்ணி பார்த்திங்கன்னா நம்ம சும்மா காட்டாமல் தாங்க ஊற்றிருந்தோம். அப்படியே பாருங்கள் நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ நம்ம அந்த டேஸ்ட்டு பார்த்துக்கணுங்க. நல்லா பிரித்து விட்டு இப்போ உப்பு காரம் எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி, அப்படி ஏதாவது இல்லைன்னா நம்ம கூட வந்து சேர்த்துக்கலாங்க. உப்பெல்லாம் வந்து தேவைக்கேற்ப தாங்க போடணும், ரொம்ப அதிகமாக சேர்த்துடக்கூடாது.
இப்போ பாருங்கள், அப்படியே நல்லா கொதிக்கிச்சு வெந்து வருது பாருங்கள். அப்படியே பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லாக ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். அப்படியே ஒரு கொதி நல்லா விட்டுணுங்க, பெருசாக வச்சு அப்படியே நல்லா கிண்டி, ஏன்னா அடி பிடிச்சிடக்கூடாது. இப்போ உங்களுக்கு வந்து இது வந்து நல்லா கிரேவி மாதிரி வேணாலும் நம்ம கிரேவியாக ரெடி பண்ணிக்கலாம். இல்லை கொஞ்சம் நமக்கு குழம்பு மாதிரி வேணாலும் குழம்பா ரெடி பண்ணிக்கலாம். அது நீங்கள் முடிவு பண்ணுறது தாங்க. இப்போ நம்ம வந்து ஒரு மீடியமான சைஸில் தாங்க எடுக்கிறோம். குழம்பாகவும் இருக்கணும், ப்ளஸ் கிரேவி மாதிரியாகவும் இருக்கணும்னு சொல்கிறதுக்காண்டி நம்ம நல்லா வதக்கி நல்லா பாருங்கள், அப்படியே வெந்து வருது பாருங்க. ஏற்கனவே குக்கர்லேயே வேக வச்சாச்சு. இந்த மசாலாவோடு சேர்ந்து அந்த ஃப்ளேவர் ஃபுல்லாக நல்லா வரணுங்க. அப்போ தாங்க நல்லா வாசமாக சூப்பராக இருக்குங்க. கம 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 நாங்கள் பாருங்கள், கொதிக்குது பாருங்க, சூப்பராக இருக்குது. வாய் ஊறுது, ருசியாக இருக்குது. அப்படியே நல்லா அப்பப்போ சிம்மில் மீடியமாக வச்சு அப்படியே கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. ஏன்னா அடி பிடிச்சிடக்கூடாது, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. நல்லா வதங்கி நல்லா சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போ நம்ம கொஞ்ச நேரம் சிம்மில் வச்சு மூடி போட்டு வச்சிடலாங்க. அப்போ தாங்க உங்களுக்கு வந்து நல்லா பொறுமையாக வேகுங்க, அடி பிடிக்காது. பெருசாக வைக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு ஒரு கொதி வந்தோடனே அதுக்கப்புறம் மீடியமாக வச்சு நார்மலான ஃப்ளேமில் வச்சு இது பண்ணிடணுங்க. வீடியோலேயே பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ ஒரு வழியாக அதையும் நம்ம மீடியமாக வச்சு நல்லா கொதித்து அப்படியே ட்ரை ஆகிடுச்சு பாருங்கள். குழம்போட அளவு ஃபுல்லாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிருச்சு பாருங்கள். ஸோ இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், செம டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சுவையாகவும் இருக்கும். வாசம் கம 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 கமன்னு வருது பாருங்கள். நம்ம சேர்த்துருக்க எல்லா விதமான இன்க்ரீடியன்ஸும் நம்ம சேர்த்துருக்கோம். காரம் வந்து தேவைக்கேற்ப சேர்த்துக்குங்க. எங்கள் வீட்டில் கொஞ்சம் காரம் அதிகமாகவே நாங்கள் வந்து சேர்ப்போம். பட் அதனால் உங்களுக்கு நான் தெரியப்படுத்திடுறேன், சரிங்களா? ஆனால் இதுக்கு வந்து எவ்வளோ காரம் போட்டாலும் எடுத்துருங்க, அதனால் பயம் கிடையாது. நீங்கள் இடையில டேஸ்ட் பார்த்துக்குங்க. வேணுன்னா நம்ம லைட்டாக இதில் மிளகுத்தூள் வேணால் சேர்த்துக்கலாம். லைட்டாக மிளகுத்தூள் மிளகுத்தூள்னு பாருங்கள், அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு அப்படியே கொதிச்சு அப்படியே மேலே வந்து நிற்கிது பாருங்கள். வாய் ஊறுதுங்க. இன்றைக்கி நம்ம ஒரு பிடி பிடிச்சிருவோங்க. ஒரு வழியாக நம்ம ஆட்டுக்கறியோட நம்ம கிரேவி ரெடி பண்ணிட்டோங்க.
வச்சு நம்ம
இப்போ அங்கே பாருங்க, அப்படியே கொதிச்சு சூப்பராக வருது பாருங்க.
பண்ணியாச்சு. பாருங்க.
ஆஹா ஓஹோ, சொல்லவே வேண்டாங்க, வாய் ஊறுதுங்க. அப்படியே அந்த கொழுப்புலேயே வந்து வருது. இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்குங்க. ஒரு வழியாக ரெண்டு கொதி நம்ம விட்டாச்சுங்க சிம்மிலே வச்சு. இப்போ நம்ம பொறுமையாக அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. ஏன்னா நல்லா கொதித்து வந்துடணும், சிம்லேயே தான் வைக்கணும். ரெண்டு கொதி மூணு கொதி நல்லா அந்த மசாலா ட்ரை ஆயிடுச்சு. ஸோ சூப்பராக ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு புடி பிடிச்சிடலாங்க. இப்போ நம்ம அடுப்பை சிம்மில் ஆஃப் பண்ணிவிட்டு ஸோ மூடி வச்சுட்டோம். கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு half an hour one hour கழித்து நம்ம தோசை வச்சு சாப்பிட போகிறோம். தோசைக்கு தயாராகிடுச்சு. இது டிஃபனுக்கு சூப்பராக இருக்கும். இன்றைக்கி ஒரு புடி தாங்க. அங்கே பாருங்க, அப்படியே சூப்பராக இருக்குது பாருங்கள். டிஃபனுக்கு இது மாதிரி வச்சு சாப்பிடுங்க, கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். இட்லி தோசை எல்லா விதமான இதுக்கும் சேர்த்து சாப்பிட்லாம், சுவையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக பதிவு பண்ணுங்க. இப்படிக்கு உங்கள் சந்திரசேகர். நன்றி, வணக்கம். ஆடுகளில் உள்ள உடலுறுப்பு கிரேவியாக செய்யப்பட்டுள்ளது. உங்களுக்கு புளிப்பு தேவைப்பட்டால் லெமன் சேர்த்து கொள்ளலாம் சாப்பிடும்போது.